நூல் நூற்கிற தொழில் குறித்து ஏதாவது நம்முடைய சங்க இலக்கிய மரபுகளில் பாடல்கள் இருக்கா அப்படின்னு தேடும்போது புறநானூற்று பாடலில் இரண்டு வரிகள் எனக்கு கிடைச்சிது. பருத்தி பெண்டின் பணுவல் அன்ன, பருத்தி பெண்டின் சிறுத்தி விளக்கத்து என்பதுதான் அந்த ரெண்டு வரி. இதற்கு உரையாசிரியர்கள் தர விளக்கம் என்ன அப்படின்னா, பெண்கள் அந்த தீயினுடைய வெளிச்சத்தில் நூல் நூற்கிற தொழிலை செஞ்சாங்க அப்படிங்கிறது அந்த பாடலுடைய பொருள். இன்னும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த தொழிலை கணவன் இறந்த பெண்கள் தான் அதிகமாக செஞ்சிருக்கதா உரையாசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க. அது ஏன் குறிப்பாக கணவன் இறந்த பெண்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தேடிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு அரிய செய்தி ஒன்று கிடச்சிது. இன்றைக்கி நம்முடைய வீடுகளில் கணவனை இழந்த பெண்ணுக்கு இறந்த நாள் அன்னைக்கு கோடி போடுற வழக்கம் என்பது இருக்குது. பிறந்த இடத்து கோடி, புகுந்த இடத்து கோடி அப்படிங்கிற வழக்கம் இருக்குது. ஆனால் கோயம்புத்தூர் பகுதியில் சில இடங்களில் இந்த நிகழ்ச்சியை வேற மாதிரி நடத்தி காமிக்கிறாங்க. அதாவது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அவருடைய கூட பிறந்த சகோதரர் கோடி சேலைக்கு பதிலாக அந்த நூறு நூறுக்கிற இயந்திரத்தை வாங்கி கொடுக்கிறார். கொடுக்கும்போது ஒரு பாடலையும் சொல்லியே கொடுக்குறாங்க. கொள்ளன் கொடுத்த கதிர் இருக்கு, கொராநாட்டு பஞ்சு இருக்கு, நூறு வயசுக்கு நூல் நூற்று பொழைச்சிக்க என்று சொல்லி கொடுக்கிற வழக்கம் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கு. இந்த செய்தியும் புறநானூற்றில் வருகிற செய்தியும் இன்று வரை ஒத்துப்போகுது அப்படின்னா, இந்த பண்பாட்டினுடைய அசைவுகள் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இருக்குதுன்னு நினைக்கும் போது வியப்பினும் வியப்பாக இருக்கு. அதுதான் மற்ற சமுதாய வழக்கத்துல கதிர் இயந்திரத்தை கையில கொடுக்காம கோடி சேலையா போடுகிற வழக்கமாக மாறி போச்சு என்று பண்பாட்டு அசைவுகள்ல ஒரு அறிஞர் நமக்கு சொல்றாங்க.